Welcome Jara garden. இது எங்கள் மாடி தோட்டம். நீங்கள் நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோன்னு கேட்டிங்க அப்படின்னா, மீன் அமிலத்தை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம். மீன் அமிலம் வந்து வெளியில் பார்த்தீங்கன்னா 200, 250, 300 அந்த மாதிரி லிட்ரு விற்கிறாங்க. வந்து விலை ரொம்ப அதிகம். அதாவது நம்ம மாடி தோட்டம் வைக்கிறது ரொம்ப சிம்பிளாக நம்மக்கிட்ட இருக்க வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் வைக்கிறோம். ரொம்ப பெரிய அளவில் செலவு பண்ண முடியாது. அதனால் வந்து நம்ம மீன் அமிலம் நம்மளே தயார் பண்ணலாம். இந்த மீன் அமிலம் எப்படி தயார் பண்ணுறதுன்ற வீடியோ நம்ம வந்து அடுத்த தடவை நம்ம மீன் அமிலம் ரெடி பண்ணும்போது எடுத்து போடுறோம். அந்த நேரம் வந்து இந்த டைம் வந்து எடுக்க முடியல. அதனால் மீன் அமிலம் ரெடி பண்ணிட்டோம். இந்த மீன் அமிலம் ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும்னு கேட்டிங்க அப்படின்னா, மீன் கழிவு பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோ மீன் கழிவு, ஒரு 5 கிலோ அல்லது 6 கிலோ மீன் கழிவு. நாட்டு சர்க்கரை பார்த்திங்கன்னா 4 கிலோ 5 கிலோ போடலாம். எவ்வளோ வேணாலும் போடலாம் நாட்டு சர்க்கரை. இங்கே பாருங்கள், நீங்கள் 5 கிலோ மீன் கழிவும் 5 கிலோ நாட்டு சர்க்கரை போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 லிட்டர் உங்களுக்கு மீன் அமிலம் வருங்க. நாட்டு சர்க்கரை பார்த்திங்கன்னா ஒரு 70 ரூபா 80 ரூபா அந்த கணக்கில் தான் விற்கிறாங்க வெளியில். 70 ரூபான்னா கூட 5 கிலோ வந்து 350 ரூபா. மீன் கழிவு வந்து சொல்லவே தேவையில்லை. நீங்கள் மீன் கடைங்களில் போய் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் கூட்டம் அதிகமாக இருக்கும், நிறைய சேல் ஆகும். அந்த நேரத்தில் போனீங்க அப்படின்னா நிறைய எவ்வளோ வேணாலும் எடுத்துகிட்டு வரலாம். உங்களுக்கு வெறும் 350 ரூபா 400 ரூபா தான் செலவு. அதாவது நாட்டு சர்க்கரை காசு மட்டும்தான். அதை வந்து 40லேருந்து 60 நாள் நம்ம வந்து சுத்தமாக ஒரு பெரிய கண்டெய்னரில் போட்டு ஃபுல்லாக காற்று வெளியில் வராமல் மூடி வைக்கணும். மூடி வச்சிங்கன்னா 40 நாளைக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்து பயன்படுத்தலாம். பாருங்கள், 40 நாள் மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். நம்ம இதில் தண்ணி கலந்து, அதாவது 5 லிட்டருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 ml அதிகபட்சம் 5 ml போடலாம். போட்டு நல்லா ஃபுல்லாக உங்களுக்கு கலக்கி விட்டு செடிங்களுக்கு ஊற்றி விடலாம். மீன் அமிலம் ஊற்றுறதுனால செடிங்க நிறைய பூக்கள் வைக்கும், செடி வந்து நல்லா வளரும். அதே போல் வந்து காய்கறிகள், பழங்கள், பூக்கள் நிறையா கொடுக்கும். பூச்சிகளை வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பாதி அளவு கட்டுப்படுத்தும். இது முழு அளவு கட்டுப்படுத்தும்னு சொல்ல முடியாது, ஒரு 50% வந்து பூச்சிங்களை வந்து கட்டுப்படுத்தும். இந்த மீன் அமிலம் வந்து ஏகப்பட்ட பலன்கள் கொடுக்கும். வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் எதாக இருந்தாலுமே மீன் அமிலம் வந்து நிறைய பலன்களை கொடுக்கும். அதனால் நம்ம வந்து வெளியில் வாங்கினா ரொம்ப விலை அதிகமாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அருமையாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு 5 கிலோ நாட்டு சர்க்கரை, 5 கிலோ மீன் கழிவை போட்டு நம்ம ரெடி பண்ணி வைக்கிற அந்த இல்லை 5 லிட்டர்லேருந்து 7 லிட்டருக்குள்ளே வர்றது வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு நம்ம மாடி தோட்டத்துக்கு வரும். வெளியில் வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட அது 1500 ரூபா மதிப்பு வரும். சரிங்களா? அதனால் நம்மளே ரெடி பண்ணலாம். ரெடி அடுத்து நாங்கள் ரெடி பண்ணும்போது அந்த வீடியோ எடுத்து போடுறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காம ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.